கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மீண்டும் இளைஞர்களின் சட்டமீறல். வெளி மாநிலத்திலிருந்து காரில் வந்த மாணவர்கள்தான் கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி வாகனத்தை ஓட்டி சென்றது.
கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மீண்டும் இளைஞர்களின் சட்டமீறல். மூன்று இளைஞர்கள் சட்டமீறலாக நடைந்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலை கேப் சாலையில் தான் மீண்டும் இந்த சம்பவம். கடந்த தினம் கேரளா ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள வாகனத்திலும் இளைஞர்கள் இதுபோன்ற சட்டமீறல் நடத்தியிருந்தனர். இது செய்தியாக வந்ததைத் தொடர்ந்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில்தான் மீண்டும் அதே போன்ற ஒரு சம்பவம். News bureau, Munnar.